உங்களுக்கு பிரச்சனை இருக்கா? யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை. ஆனால் சில பேர் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. சில பேர் ஒரு பிரச்சனை வந்தாலும் வாழ்க்கையில் தோத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க சரியான ஆலோசகரை, சரியான குருவை தன் கூட வச்சுக்கிறாங்க. தோத்துக்கிட்டே இருக்கிறவங்க ஏன் தோக்குறேன்னு தெரியாமல் மீண்டும் மீண்டும் தோக்குறாங்க. நீங்கள் ஜெயித்தாலும் சரி தோத்தாலும் சரி, குரு வழி நடத்துதல் இருந்தால்தான் கோடி நன்மைகள் கிடைக்கும். உங்கள் வாழ்வில் சூட்சமமான வழிமுறையில் வழிநடத்த நான் இருக்கின்றேன். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனையுடன் வந்து என்னை சந்தியுங்கள். அந்த பிரச்சனையை ஜோதிட ஆருட சூட்சம முறையில் தீர்த்து தருகிறேன். ஒரே மாதத்தில் பல ஆயிரம் நபர்களின் வாழ்வில் பல அற்புதங்களை ஏற்படுத்திய நமது குபேரபீடத்து குபேரரின் ஆசியால் பல மனிதர்களின் வாழ்வில் பிரச்சனையை தீர்த்து வருகிறேன். வரும் 8ஆம் தேதி ஆகஸ்ட் Kovai யில் தனிநபர் ஆலோசனையும், வரும் 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 11ஆம் தேதி சென்னையில் தனிநபர் ஆலோசனையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் பேரை கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை பதிவு செய்துவிட்டு என்னை வந்து சந்தியுங்கள். உலகெங்கும் நீங்கள் இருந்தால் சரி, நான் அங்கு வந்து உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து தருகிறேன். தொடர்பு கொள்ளுங்கள். பிரச்சனை இல்லாத மனிதன் இல்லை, பிரச்சனையை தீர்க்காதவன் மனிதனே இல்லை. உங்கள் பிரச்சனையை நான் தீர்த்து தருகிறேன். குபேரர் கடாட்சம் முழுமையாய் கிடைக்கும். குபேரர் இருக்க பயமேன். கலந்து கொள்ளுங்கள், என்னை வந்து சந்தியுங்கள். நல்லது நடக்கும். வாழ்க.